வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா முதுகுவலி மற்றும் இடுப்பு வலி உண்டான ஒரு முக்கிய பயிற்சிகளை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். அதே போல் லிக்விட் டயட் எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு 25 நிமிடம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டும். வெறும் தரையில நம்ம பயிற்சிகள் மேற்கொள்வது தவறான ஒன்று. பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இதுல நம்ம பார்க்கக்கூடிய முதல் ஆசனம் பார்க்கும் பொழுது விருட்சாசனம் பார்க்கிறோம். இதுல மரத்தை போல இந்த தோற்றம் இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு முதுகு வலி வரும் பொழுதும் செய்யக்கூடிய ஒரு ஆசனமா இதை நம்ம பார்க்கலாம். முதுகுவலிக்கு ஒரு சிறந்த பயிற்சியாக பார்க்கலாம். இதுல உங்களுடைய தோள்பட்டை வலிக்கும் மிக சிறந்தது, முதுகு வலிக்கும் ரொம்ப நல்லது, இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது. ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் உண்டு. ஞாபக சக்தியை அதிகரிக்கும். அதே போல ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். ஒரு தியானத்துக்கு உண்டான ஒரு போஸ்டர் கூட பார்க்கலாம். இந்த ஆசனம் கண் பார்வை தெளிவடையும். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சீவா இருக்கும் பொழுது ஒரு 5 மாதத்திலிருந்து இந்த ஆசனம் நம்ம ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது நார்மல் டெலிவரிக்கு உண்டான ஒரு முக்கிய போஸ்டாகவும் பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல வித் வால் சப்போர்ட்டோட செய்யணும். அதாவது வீட்டுக்குள்ள இருந்து செய்வது என்பது நல்லது. அதன் பிறகு நம்ம இண்டிவிஜுவலா செய்யணும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய அதாவது தலையிலிருந்து நம்மளுடைய பாதம் வரைக்கும் அனைத்து உறுப்புகளும் ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. இப்போ அந்த ஆசனம் என்பது வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். நம்ம இப்போ செய்யறது மாடியில செய்யறதுனால, அதாவது முழுமையாக இல்லாத ஒரு நிலையில இது போல நீங்க ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். வீட்டுக்குள்ள இருந்து செய்வது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலையில இருக்கோம். கைகள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். வால் சப்போர்ட்டோட நம்ம இருக்கோம். கால்கள் இப்படி கொண்டு வரோம். இப்படி காலை கொண்டு வந்த பிறகு இது நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த கால் செய்யறோம்.
25 எண்ணிக்கை என்பது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 இது போல ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் செய்யலாம். இப்ப நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று, அதாவது வலது இடது இது செய்து முடிக்கும் பொழுது ஒரு சுற்று. இது போல நம்ம 2 இல்லை 3 சுற்றுகள் செய்யலாம். உங்களுக்கு நேரங்கள் இருக்கிற பட்சத்துல காலையில ஒரு தடவை செய்யலாம், மாலையில ஒரு தடவை நம்ம செய்யலாம். வெறும் வயிற்றுல யோகாசனம் பயிற்சி என்பது செய்யலாம், தவறு என்பது கிடையாது. வெது வெதுப்பான வெந்நீர் வந்து ஒரு 250 ml எடுத்த பிறகு ஒரு 10 நிமிடம் சென்ற பிறகு பயிற்சிகள் என்பது செய்ய தொடங்கலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த பகுதி விரிவடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ நுரையீரலுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி, உங்களுடைய இருதயத்துக்கும் மிக சிறந்த ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். இதுல வித் வால் சப்போர்ட்டோட செய்யுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நம்ம தனியா இருந்து செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த கன்சீவா இருக்கும் பொழுது வித் வால் சப்போர்ட்டோட செய்வதுதான் நல்லது. இப்போ அடுத்த பதிவு நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா கைகளை இப்படி வைக்கிறோம். கைகளை இப்படி வச்சுட்டு பேக்ல போகும் பொழுது, அதாவது பின்புறமா வளையும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட்ல வரும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஆரம்பத்துல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 25 எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். இப்போ கைகள் இப்படி வச்சுட்டு கால்கள் வந்து உங்களுடைய ஷோல்டர் லெவல்ல இருக்கலாம். இந்த பயிற்சியில நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய இடுப்பு பகுதியும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. அதே போல நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து அர்த்த சக்கராசனம், அதாவது சக்கரத்தோடைய ஒரு பாதி நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். முதுவலிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் என்பது உண்டு. அதே போல உடல் பருமன் குறையும். உங்களுடைய கேஸ்ட்ரிக் ட்ரபுளும் சரி, மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. இந்த இரண்டு பயிற்சிகளும் நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது, அதாவது எளிமையா இருக்கக்கூடிய பயிற்சி தான். இதுலயே இப்போ உதாரணத்துக்கு கைகள் இப்படி வைத்த பிறகு ஜஸ்ட் இப்படி செய்யலாம்.
இதுல நம்ம ஒரு 10 எண்ணிக்கை இது போல செய்யலாம். இது போல செய்யும் பொழுதும் உங்களுடைய இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது, முதுகுக்கும் ரொம்ப நல்லது. இது ஒரு வாம போல பார்க்கலாம். ஒரு 10 10 எண்ணிக்கை காலையில ஒரு தடவை செய்யலாம். அதே போல மாலையில ஒரு தடவை. உங்களுக்கு எப்போது நேரம் இருக்கிறதோ அப்போது இந்த பயிற்சி என்பது செய்து கொண்டு வரலாம். அதாவது முக்கியமா நம்ம பேக் பெயினும் அந்த இடுப்பு வலியும் பார்க்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எவ்வாறு இருக்கிறது அதை பார்க்கணும். அமருகின்ற நிலை என்பது நேராக இருக்கிறதா, அதாவது கூன் போட்டு அமர்வது என்பது தவறான ஒரு விஷயம். அமரும் பொழுது நேரா அமர்வது, அதாவது ஸ்பைனல் கார்டு வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறது ரொம்ப நல்லது. அது நாற்காலியில் அமர்ந்தாலும் சரி, இல்ல தரையில் அமர்ந்தாலும் சரி. அதே போல நிற்கும் பொழுதும் நேராக நிற்பது நல்லது. கூன் போட்டு நிற்பது தவறான ஒன்று. வண்டியில டிரைவ் பண்ணும் பொழுதும் இதை கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கணும். நேராக தான் அமரணும். கூன் போட்டு அமருவதனால உங்களுக்கு அந்த ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதனால இடுப்புக்கும் பாதிப்பு வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஸ்பைனல் கார்டு, அதாவது முதுகுக்கும் பாதிப்பு வரக்கூடிய ஒரு நிலை என்பது நம்ம பார்க்கலாம். இப்போ ரொம்ப நேரம் நம்ம அமர்ந்து கொண்டு வேலை செய்கின்ற ஒரு நபராக இருக்கும் பொழுது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு 5 நிமிடமாவது, ஒரு 2-3 நிமிடங்களாவது நம்ம ஜஸ்ட் ஒரு நடைப்பயிற்சி, அதாவது ஒரு நடக்கக்கூடிய நிலை என்பது ரொம்ப நல்லது. அவ்வாறு நடக்கும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முதுகுவலி வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. அதனால ரொம்ப நேரம், வெகு நேரமாக, அதாவது ஒரு 2-3 மணி நேரம் இது போல தொடர்ந்து அமரும் பொழுது அந்த வலி என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது போல அமர்ந்து கொண்டு வேலை செய்கின்ற நபர்கள் இடையிடையே ஓரளவுக்கு ஒரு நீங்க 2 மணி நேரம் நம்ம அமரும் பொழுது அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷமாவது நம்மளுடைய வேலைகளை, அதாவது நீர் அருந்துவதற்கோ இல்லை நம்ம வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் செல்வதற்கோ பயன்படுத்தும் பொழுது அந்த நடைபயிற்சி என்பது இது போல விஷயங்களை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் நடக்கும் பொழுது அந்த பேக் பெயின் வந்து வராமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது அதே போல எலும்பை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய விஷயங்கள், முடிஞ்ச அளவுக்கு அந்த கால்சியம் உண்டான உணவுகளை எடுப்பது என்பது நல்லது. வெயில்ல வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20ல இருந்து ஒரு அரை மணி நேரம் இருப்பதனால உங்களுடைய எலும்பு வந்து விட்டமின் டி கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது நம்மளுடைய பேக் பெயினும் சரி, அதே போல இடுப்பு வலியும் சரி, உடம்பில் ஏற்படுகின்ற அனைத்து விதமான வலிகளுக்கும் அந்த விட்டமின் டி என்பது மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.